மகாபாரத கதை பகுதி எட்டு. mahabharathத்தில் திரௌபதி பாஞ்சால நாட்டு மன்னன் துருபதனுக்கு யாக குண்டத்தில் இருந்து பிறந்தாள். துரோணாச்சாரியாருக்கும் துருபதனுக்கும் இடையே இருந்த பகையின் காரணமாக துருபதன் மீது கோபம் கொண்டு துரோணாச்சாரியார் கௌரவர்கள் மற்றும் பாண்டவர்களை துருபதனுடன் போர் செய்ய அனுப்பினார். பாண்டவர்கள் துருபதனை தோற்கடித்து துரோணாச்சாரியாரிடம் அழைத்து வந்தனர். துரோணாச்சாரியார் துருபதனை அவமானப்படுத்தினார். இதனால் துருபதன் துரோணர் மீது கோபம் கொண்டு அவரை பழிவாங்க நினைத்து யாகம் நடத்தினார். அந்த யாகத்தில் இருந்து துரோணாச்சாரியாரை பழிவாங்க திரௌபதி பிறந்தாள். துருபதன் செய்த யாகம் பற்றிய முழுமையான கதையை இன்றைய வீடியோவில் பார்ப்போம். துரோணரிடமிருந்து விடுதலை பெற்று தன் நாடு சென்ற துருபதன் அமைதியிழந்த மனநிலையோடு வாழ்ந்து வந்தான். துரோணரை பழிக்கு பழி வாங்க வேண்டும், arjunan ஐ பாராட்டி போற்ற வேண்டும் என்ற இவ்விரண்டு எண்ணங்களும் அவன் மனதில் இடையீடில்லாமல் சுழன்று கொண்டிருந்தன. துருபதனின் ஒரே நோக்கம் எப்படியாவது துரோணரை அவமானப்படுத்தி குரு வம்சத்தை அழிப்பதாக மாறியது. துரோணரை வீழ்த்தி குரு வம்சத்தை அழிக்கும் வல்லமையுடைய பிள்ளைகள் தனக்கு பிறக்கும்படியான யாகத்தை யாராவது செய்து தருவார்களா என்று தேடத் துவங்கினான். தனக்காக புத்திரகர்ம யாகம் செய்விக்க வேள்வியில் முதல்வரான உபயாச முனிவரை அணுகினான். யாகத்தில் துரோணரை வெல்லும் வல்லமையுடைய ஒரு மகனும் குரு வம்சத்தை பிளவுபடுத்தும் ஒரு மகளும் எனக்கு வேண்டும் என வேண்டிக் கொண்டான் துருபதன். வேள்வி குறித்த மங்கள நாளிலே தொடங்கியது. மறையொலி எங்கும் முழங்கி எதிரொலித்தது. தெய்வத்தன்மை பொருந்திய மணம் கமழும் வேள்வி நிலையத்திலே பாஞ்சால நாட்டுப் பெரியோர்கள் குழுமியிருந்தனர். வேள்வியில் பயன்படுத்திய அமிர்தமாகிய பிரசாதத்தை துருபதன் மனைவிக்கு அளிக்க வேண்டியது முறை. ஆனால் வேள்வி நிகழ்ந்து கொண்டிருந்த போதே அவள் தீண்டாமை எய்தி விலகி இருக்க வேண்டியதாயிற்று. எனவே வேள்வி பிரசாதத்தை அவளுக்கு அளிக்க இயலவில்லை. என்ன செய்வதென்று விளங்காமல் திகைத்த துருபதன் இறுதியில் ஒரு தீர்மானமான முடிவிற்கு வந்தான். வேள்வியில் எஞ்சிய பிரசாதத்தை இறைவன் விட்ட வழியில் முடியட்டும் என்றெண்ணிக்கொண்டு வேள்விக்குழியிலேயே இட்டான் அவன். வேள்விக்குழியில் அவன் நல்வினை விளக்கம் பெற்றது. கனவு நனவாகியது. தீயிலே இட்ட அமுதம் வீண் போகவில்லை. வேள்வியில் முதல்வரான உபயாச முனிவரின் மந்திர அருள் வலிமையினால் ஓமகுண்டத்தில் இட்ட பிரசாதம் உயர் வடிவத்தை அடைந்தது. முதலில் ஓர் ஆண் மகன் அந்த வேள்வி தீயிலிருந்து பிறந்து எழுந்தான். அவன் உடல் ஒளியும் அழகும் பெற்றுத் தோன்றியது. சுற்றியிருந்தோர்களை தன்பார் கவர வேள்விக்குழியிலிருந்து கிளம்பும் போதே தேரின் மீது நிற்கும் தோற்றத்துடனே கிளம்பினான் அம்மகன்.
சிரத்திலே மணிமுடி, செவிகளிலே மகர குண்டலங்கள், மார்பில் பொற்கவசம், கரங்களில் வில் என்று சிங்கக் குரலையைப் போல காட்சியளித்தான் அவன். துருபதனது மனம் இந்த புதல்வனைக் கண்டு திருப்தியால் பூரித்தது. அவன் உபயாச முனிவரை வணங்கி நன்றி செலுத்தினான். துரோணரை பழிவாங்கிக் கொள்வதற்கு தகுதியான புதல்வன் பிறந்து விட்டான் என்று மகிழ்ச்சி வெறியால் துள்ளிக் குதித்துக் கொண்டிருந்தது அவன் மனம். துருபதனுக்கு புதல்வன் பிறந்துள்ளான் என்ற நற்செய்தி அண்டை நாட்டு மக்களிடம் களிப்பையும் ஆரவாரத்தையும் பரப்பியிருந்தது. புதல்வனுக்கு துட்டத்தைமன் என்று பெயரிட்டார்கள். இந்த நிலையில் துருபதன் உபயாச முனிவரை அணுகி மீண்டும் யாகத்தீயில் அமுதத்தை இட்டு ஒரு பெண் மகளையும் தனக்கு அளிக்குமாறு பணிவுடன் வேண்டிக் கொண்டான். முனிவர் வேள்விக்குழியில் மீண்டும் அமுதத்தை இடச் செய்தார். முகில் கற்றைகளுக்கு இடையே வானில் மின்னும் மின்னலைப் போன்ற சிற்றிடையுடன் திரௌபதி தீக்கொழுந்துகளுக்கு இடையே எழுந்து தோன்றினாள். அவளுடைய அழகிலே தெய்வீகம் கனிந்து இலங்கியது. பச்சை மூங்கில் போல பளபளக்கும் அழகான தோள்கள், சுழன்று மருளும் மான் விழிகள், வரிசையான முல்லை மொட்டுக்களை கோத்து வைத்தாற் போன்ற பல்வரிசை திருமகளின் அழகில் எவ்வளவு கவர்ச்சி நிறைந்திருந்ததோ அவ்வளவு கவர்ச்சியுடன் காண்போர் வியக்குமாறு திரௌபதி வேள்விக் குழியிலிருந்து துருபதனின் இரண்டாவது மக்கட் செல்வமாக வெளிப்பட்டாள். பேரரசர்களெல்லோரும் வியந்து புகழத்தக்க arjunan இன் வீரத்திற்கு கைமாறாக அளிக்க இவள் சரியான கன்னிகைதான் என்று விம்மி நிறைந்தது துருபதன் உள்ளம். உலகிலேயே மிகச்சிறந்த வில்லாளியும் வீரமும் நிறைந்த ஒருவனை தன்னுடைய மகள் மணம் முடித்தால் துரோணரை பழிவாங்க முடியும் என நினைத்தான் துருபதன். தனக்குக் கிடைப்பதற்கரிய பேறாக கிடைத்த அந்த புனித கன்னிகையைப் பற்றி பெருமிதம் கொள்ளும் அதே சமயத்தில் இத்தகைய கன்னிகைகள் சாதாரணமான செயலை நிறைவேற்றுவதற்காக உலகில் பிறப்பதில்லை. இவர்கள் அசாதாரணமான அழகும் பண்பும் கொண்டு பிறப்பதைப் போலவே அதிசயமான பெருஞ்செயல்களையும் நிறைவேற்றி முடிப்பார்கள். சீதை பிறந்தாள். இராவணன் முதலிய அரக்கர்கள் அழிந்தார்கள். இப்போது இவள் பிறந்திருக்கிறாள். இவளால் எந்த தீமையை, எந்த தீயவர்களை அழிக்க வேண்டும் என்பது இறைவன் கருத்தோ என வேறோர் தெய்வீக குரலும் அவன் இதயத்தின் அடித்தளத்திலிருந்து எழுந்தது. arjunan தோள்களைத் தழுவி அவனை மணப்பதற்காக பாஞ்சாலியையும் தன்னை பெரிய அவமானத்திற்குள்ளாக்கிய துரோணரை அழைத்து வஞ்சம் தீர்த்துக் கொள்வதற்கு துட்டத்தை மனையும் தனக்கு மக்களாக அளித்த விதியை வணங்கினான் பாஞ்சால மன்னன் துருபதன். கனவாக இருந்து மனதை குழப்பிய விருப்பங்கள், எண்ணங்கள் பலித்துவிட்டால் அப்படி பலித்தவருக்கு ஏற்படுகின்ற மன அமைதி எதுவோ அதை துருபதன் அடைந்திருந்தான் இப்போது.